Johann August Arfwedson Swedish வேதியியலாளர் ஆவார். ஆர்ஃப்வெட்சன் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர் மற்றும் உப்சாலா பல்கலைக்கழகத்தில் மெட்ரிகுலேஷன் படித்தார். அங்கு அவர் சட்டப்பட்டம் மற்றும் கனிமவியலில் பட்டம் பெற்றார். ஜோஹான் ஆகஸ்ட் ஆர்ஃப்வெட்சன் லித்தியம் முதன் முதலில் ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோமில் உள்ள ஜோஹன் ஏ. ஆர்ஃப்வெட்சன் என்பவரால் கண்டறியப்பட்டது. லித்தியம் உப்பு நீர் வைப்புகளிலும் கனிம நீரூற்றுகளில் உப்புக்களிலும் காணப்படுகிறது. லித்தியம் பூமியில் 12 மில்லியன் டன் லித்தியம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சோடியம், கால்சியம் அல்லது பொட்டாசியம் போன்ற தூய லித்தியம் இயற்கையாக நிகழும் கனிமமாகும். இது சில பாறைகளிலும் நீரிலும் தாவர மற்றும் விலங்கு திசுக்களிலும் மிகுதியாக காணப்படுகிறது. இது மிகவும் இலகுவான உலோகம். நீருக்கடியில் மிதக்கும் சாதனங்கள். லித்தியம் எவ்வாறு பூமியில் கிடைக்கிறது? லித்தியம் உப்பு மற்றும் கடினமான பாறையிலிருந்து வருகிறது. உப்பு நீர் வைப்பு உப்பு ஏரிகளில் காணப்படுகிறது. உப்பு நீரை அறுவடை செய்வது என்பது மிகவும் பொதுவான பிரித்தெடுக்கும் முறையாகும். ஆனால் பொதுவாக குறைந்த தர லித்தியம் கிடைக்கிறது. கடினமான பாறை சுரங்கத்திற்கு புவியியல் ஆய்வுகள் மற்றும் பாறை வழியாக துளையிடுதல் தேவைப்படுகிறது. தென் அமெரிக்காவில் உள்ள உப்பு பாலைவனங்களுக்கு கீழே உள்ள நீர்நிலைகளில் ஒப்பீட்டளவில் அதிக செறிவுகள் உள்ளன. லித்தியம் பிரித்தெடுத்தல் பெரும்பாலான வணிக லித்தியம் பிரித்தெடுத்தல் ஆவியாதல் மற்றும் இரசாயன மீட்பு செயல்முறை மூலம் உப்பு தட்டையான உப்பு நீரில் இருந்து எடுக்கப்படுகிறது. நசுக்குதல், வறுத்தல் மற்றும் அமிலக்கசிவு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு செயல்முறையின் மூலம் ஸ்போடுமீன் போன்ற லித்தியம் தாங்கும் தாதுக்களிலிருந்தும் லித்தியம் மீட்கப்படுகிறது. லித்தியம் இயற்பியல் பண்புகள். லித்தியம் உலோகம் கத்தியால் வெட்டப்படும் அளவுக்கு மென்மையானது. லித்தியம் மிக குறைந்த அடர்த்தியை கொண்டுள்ளது. லித்தியம் லேசான ஹைட்ரோகார்பன் எண்ணெய்களில் மிதக்கக்கூடியது மற்றும் தண்ணீரில் மிதக்கக்கூடிய மூன்று உலோகங்களில் ஒன்றாகும். லித்தியம் பயன்பாடுகள். லித்தியம் வெப்பம் மற்றும் மின்சாரத்தின் நல்ல கடத்தியாகவும் அதிக வினைத்திறன் கொண்ட தனிமமாகவும் உள்ளது. லித்தியத்தின் மிக முக்கியமான பயன்பாடு மொபைல் போன்கள், மடிக்கணினிகள், டிஜிட்டல் கேமராக்கள் மற்றும் மின்சார வாகனங்களுக்கு ரிச்சார்ஜபிள் பேட்டரிகளில் உள்ளது. இதய முடுக்கிகள், பொம்மைகள் மற்றும் கடிகாரங்கள் போன்ற சில ரீசார்ஜ் செய்ய முடியாத பேட்டரிகளிலும் லித்தியம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோவில் லித்தியம் பற்றி ஒரு சில தகவல் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் பெர்லியம் பற்றி தெரிந்து கொள்வோம்.